பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மூமினுடைய வாழ்க்கை பற்றி சொன்னார்கள். இந்த உலகத்திலே கவலை, சந்தோஷம் இரண்டும் ஒவ்வொரு மனிதனுக்கும் வந்தே ஆகும். சில பொழுது ஒரு மனிதன் கவலைப்படுவான், சில பொழுது சந்தோஷப்படுகிறான். ஆனால் முஃமினுடைய காரியம் எப்படி இருக்கும் என்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஜபல்லி அம்ரில் முஃமின், முஃமினுடைய காரியங்கள் எல்லாம் ஆச்சரியத்துக்குரியதாகத்தான் இருக்கும். ஏனென்றால் இன்ன அம்ரஹு குல்லஹு லஹு ஹைர், அவனுக்கு அவனுடைய காரியங்கள் எல்லாம் அவனுக்கு நலவானதைத்தான் அவனுக்கு கொடுக்கும். அவனுடைய காரியங்கள் எல்லாம் ஹைரானதாகத்தான் இருக்கும். ஏன் ஹைரானதாக இருக்கும்? இந்த ஒரு சின்ன வழிமுறை எங்களுடைய வாழ்க்கையிலே கடைபிடித்தால் நிச்சயமாக எல்லா விடயங்களையும் எங்களுடைய வாழ்க்கையிலே சீராகும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இன்ன அம்ரஹு குல்லஹு லஹு ஹைர், மூமினுக்கு அவனுடைய காரியங்கள் எல்லாம் நலவாகத்தான் இருக்கும். வலைஸ ஸாலிக லிஅஹதின் இல்லா லில் முஃமின், காரியங்கள் எல்லாம் நல்லதாக நன்மையாக அமைவது முஃமினை தவிர வேறு எந்த ஒரு மனிதனுக்கும் வாழ்க்கையிலே அமையாது என்று சொன்னார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், அவருடைய வாழ்க்கையில இரண்டு பிரதான விடயங்கள் இருக்கும். மூமினுடைய வாழ்க்கையில இரண்டு பிரதான விடயங்கள் இருக்கும். ஒன்று, இன் அசாபத்ஹு சர்ரா ஷக்கர ஃபகான ஹைரல்லா, அவனுக்கு சந்தோஷமான செய்திகள் கேள்விப்படும் பொழுது, சந்தோஷமான நிகழ்வுகள் அவனுக்கு ஏற்படுகின்ற பொழுது, சந்தோஷகரமான விடயங்களை அவன் சந்திக்கின்ற பொழுது அவன் கூத்தாட மாட்டான், கொண்டாட மாட்டான். என்ன செய்வான்? ஷக்கர, அவன் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவான். அது அவனுக்கு சிறந்ததாக ஆகிவிடும். வஇன் அசாபத்து தர்ரா, அவனுக்கு ஏதாவது கஷ்டம், பிரச்சனை, துன்பம் ஏதாவது ஒன்று ஏற்படுகின்ற பொழுது அவன் சபர, பொறுமை செய்வான். ஃபகான ஹைரல்லா, அது அவனுக்கு சிறப்பாக நலவாக அமைந்துவிடும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். எனவே ஒரு மனிதனுக்கு கவலை ஏற்படுகின்ற பொழுது பொறுமை செய்கின்ற அந்த உணர்வும், ஒரு மனிதனுக்கு சந்தோஷகரமான நிகழ்ச்சிகள் நிகழ்வுகள் ஏற்படுகின்ற பொழுது அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகின்ற உணர்வும் ஒரு மனிதனிடம், ஒரு முஃமினிடம் இருக்குமாக இருந்தால் அந்த முஃமினுடைய காரியங்கள் எல்லாம் சிறந்ததாக சிறப்புக்குரியதாக இருக்கும். எங்களுடைய வாழ்க்கையில அன்றாட பாருங்கள், ஒரு மனிதனுக்கு பிரச்சனை வருகிறது, துன்பம் வருகிறது, துயரம் வருகிறது. இவையெல்லாம் ஒரு மனிதன் அல்லாஹ்வுக்காக பொறுமை செய்கின்றான், அல்லாஹ்வுக்காக அதை ஏற்றுக்கொள்கிறான். அல்லாஹ் தந்திருக்கிறான், நிச்சயமாக அல்லாஹ் இதிலே ஏதாவது ஒரு ஹைர் வைத்திருப்பான் என்று நினைத்தால் நிச்சயமாக அதுவும் அவனுக்கு சந்தோஷமாகத்தான் இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், யஅலம் அன்ன அஸாபக லம் யகுன் லியுக்திஅக் வ இன்னமா அக்தஅக லம் யகுன் லியுஸீபக். அல்லாஹ் தஆலா உனக்கு ஏதாவது ஒன்றை நாடி இருந்தால், நடக்கும் என்றது நாடி இருந்தால் நிச்சயமாக அது நடந்தே தீரும். அல்லாஹ் தஆலா நடக்கக்கூடாது என்று நினைத்திருந்தால், எழுதியிருந்தால் நிச்சயமாக அது உனக்கு நடக்காது என்ற உண்மையான தத்துவத்தை சஹாபாக்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் படித்துக் கொடுத்தார். எனவே என்னுடைய வாழ்க்கையிலே இது நடந்திருக்கிறதா, நிச்சயம் இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, நான் பொருந்திக் கொள்கிறேன், நான் இந்த கலாவை, இந்த கதரை, அல்லாஹ்வுடைய விதியை நான் பொருந்திக் கொள்கிறேன் என்ற எண்ணத்தோடு வாழ்ந்தால் நிச்சயமாக நாம் சந்தோஷமான வாழ்க்கையை வாழலாம். வாழ்க்கையினுடைய பிரதான ரெண்டு விடயங்கள், ஒன்று அல்லாஹுக்கு நன்றி செலுத்துகின்ற உணர்வு, இரண்டாவது எங்களுடைய வாழ்க்கையிலே பொறுமையை கடைபிடிக்கின்ற உணர்வு. இந்த ரெண்டுமே அடிப்படை இபாதத்தாக இஸ்லாம் தருகிறது. இந்த ரெண்டு அம்சங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே வர வேண்டும். வல்ல அல்லாஹ் துணை புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.